சரி. ம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்களும் நல்லா இருக்கோம். பொங்கல் வந்துருச்சு. பொங்கலுக்கு வந்துட்டு நம்ம பானை சட்டி எடுக்க போகிறோம். எங்கள் ஊரில் அஞ்சா நாள் மூணா நாள் இப்படி தான் பானை சட்டி எடுக்க போவாங்க. டெய்லி அஞ்சா நாளே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக நடந்து எடுத்துக்கிட்டே போயிட்டே இருந்தாங்க. இன்றைக்கும் மூணா நாள் காலையிலேருந்து எட்டி தூரங்க உள்ளவங்க எல்லாருமே வந்து பானை சட்டி எடுத்துக்கிட்டு போயிட்டே தான் இருக்காங்க. ஏன்னா அந்த பானை சட்டி செய்கிறவங்க வீடு வந்து எங்கள் ஊரில் தான் இருக்குது. இங்கே சுற்று வட்டாரங்களில் உள்ளவங்கெல்லாம் வந்து அங்கே தான் வந்து வாங்கிட்டு போவாங்க. இப்போ நானும் வந்துட்டு நம்ம மண்பானை எடுக்கிறதுக்கு கிளம்பியாச்சு. வாங்க போய் வாங்கிட்டு வந்துடுவோம். பார்த்தேன் எல்லாரும் எல்லாரும் இதே கெட்டப்பில் தான் போயிட்டு இருந்தாங்க. அதே கெட்டப்பில் நானும் கிளம்பிட்டேன். பாதி பேர் சாக்கில் வாங்கிட்டு போகிறாங்க, பாதி பேர் அண்ணன் கூட
பானை சட்டி எடுக்க வண்டியில போறாங்க.
பானை சட்டி எடுக்க வண்டியில் வராங்க. ஏன்னா இங்கே பக்கத்தில் உள்ளவங்கெல்லாம் இப்போ போயிட்டாங்க. நாங்கள் வீடியோ எடுத்துக்கிட்டு இருந்தோம். அப்போ தான் பக்கத்து வீட்டாக்கெல்லாம் கூப்பிட்டாங்க, வர்றேன்னு சொல்லியிருந்தேன். அவங்கெல்லாம் முன்னாடி நடந்து போயிட்டு இருக்காங்க. அவங்களோட போய் ஜாயின் பண்ணிப்போம் அப்படியே. சரி போயிட்டு வந்துடுவாக்கா.
ம், போயிட்டு வாங்க. இங்க போம்மா, இங்க போம்மா, எங்க போவான்? இங்கேயா இங்கேயா?
வந்தாச்சு.
இங்க போ.
அங்கே வந்தால்தான் இது ஆப்பம் வாங்க.
பானை இல்லாம என்ன தவிர சட்டியை மட்டும் எடுக்குது.
என்ன
நீங்க அச்சு பானை விடுவீங்களா, சாதா பானையா? எப்பயும் என்ன விடுவீங்க?
பேசக்கூடாது.
இந்த இருக்கிற இதுதான் சாதா பானை.
அப்படி இருக்கா?
சின்னதாக தட்டு எடுத்தேன்.
பானையிலேயே பிடிச்சு விட்டாங்க நம்மள.
கண்டிப்பா நான்லாம் அச்சு பானை தான் விடுவேன்.
பிடிச்சு விட்டுட்டாங்க பானையிலேயே.
தண்ணி தண்ணி ஊற்றி பாருங்க.
இல்ல இல்ல, இப்படி தட்டினா அப்படிங்கிறாங்க.
அக்கா உங்களை தான் சொல்றத பாருங்க, தண்ணி ஊற்றி பார்க்கணுமா?
அதான் உண்மை. அன்னைக்கு ஒரு வாட்டி எடுத்து தண்ணி ஊற்றி பார்க்க கூடாது. இப்படி இப்படி சவுண்ட் வந்தா நல்லா பானை. இப்படி சவுண்டு ஜ ஜலிக்குன்னு வருதுல்ல, பார்க்கணும் டேமேஜ் இருக்கான்னு.
இது இது எவ்வளோக்கா இது வேகும்?
இதுவா ஒரு புதி வரும்.
இது
ம், இந்த மாதிரி வெந்து ஆ இரு இரு, அது இருக்கட்டும்.
இதை விட சின்னதாக வேண்டாம், அந்த சைஸே இருக்கட்டும். ஐயோ அவ்வளோலாம் எப்படி சுத்தி?
கொஞ்சமா கொடுத்து அந்த இருக்கு பாரு, உனக்கு தான் மாட்டு பொங்கல்.
இது பொங்கலுக்கு வச்சிரு. இது வெண்பொங்கலுக்கு, சக்கரை பொங்கலுக்கு அப்படி வச்சிரு.
ஆ, அது மட்டும் மாட்டு பொங்கலுக்கு மட்டும் போ. மாட்டு பொங்கலுக்கும் ரெண்டு சட்டியும் வேணும்.
நாங்களும் இந்த பித்தளை இதில் தான் வைக்கலாம்னு பார்த்தேன்.
ம்.
சடனாக டக்குன்னு செல்வியாக்கா வைக்கிறதாங்க இதில்.
நானும் அப்படிதான் இருந்தேன். எடுத்தானே போனா தான் ரெண்டு எடுத்து
ம் ம் அதான் உங்களுக்கு
பொங்கலுக்கு நீ பா உனக்கு பானை தானே?
ம்
இது ரெண்டும் உனக்கு போதும் தானே?
இது ரெண்டு இது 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 நல்லா இருக்கிறதெல்லாம் ஓகே தானே?
அதெல்லாம் வந்து வெந்தது தானே?
இதுதான். அப்போனா இது ரெண்டும் எனக்கு ஓகே.
ஆ அது ரெண்டு அது வேண்டாம், அது வேண்டாம், ரெண்டும் இது இது ரெண்டும்
எது இது இந்த ஓ, இது மாதிரி இருக்கா? இது டிசைன் இல்லை.
இல்லை, ஒரு ரெண்டு ஒன்று அது ஒன்று இதுவாக தான் இருக்கணும்.
அப்படியா?
ஆ இந்தாடா உனக்கு பெருசா வருமா?
ஆனால் இந்த பானை நல்லா இருக்கு வேற குடம் மாதிரி.
எடுத்துக்கலாமே. சரி எடுத்துக்க, அதை வச்சுக்கலாம், தண்ணி வச்சுக்கலாம்.
ஆ தண்ணி வச்சுக்கலாம். நல்லா இருக்கே குடம் மாதிரி பார்க்க.
பானையை பாரு, உள்ள பாரு, இப்படி ஓட்டை இருக்கான்னு.
யாரு? ம்
இந்த இதுல தெரியும்ல லைட்டா.
ம்
அமுதா நீ எடுக்கலையாடா? டேய் நீ எடுக்கலையா?
ம், இது வந்து சக்கரை பொங்கல். இது சக்கரை பொங்கல், இது வெண் பொங்கல்.
இவன் உடச்சிருவோம். எடுக்கிற வச்சுக்க, பரவாயில்ல வச்சுக்கலாம்.
ஆனால் இது ரெண்டும் ஒன்றா தானே இருக்குது டி? ஒன்றா வச்சுக்கணுமா? ஒன்று சின்னது பெருசுமா இருக்கணுமா?
கரெக்டாக தான் இருக்கு, கரெக்டாக தான் இருக்கு.
ஆனால் ஒன்று சின்னது பெருசும் அது கொஞ்சம் பெருசா இருக்கு, இது கொஞ்சம் சின்னதா இருக்கு.
இல்ல இல்ல, இது பெருசா இருக்கு, அது பெருசா இருக்கு, கரெக்டாக தான் இருக்கு.
இது வந்து சக்கரை பொங்கல், இது வெண்பொங்கல். எடுத்தாச்சு.
இந்த ஒரு பானை
நம்ம இங்கே வச்சிருவோம் ஓரமா. போ.
சின்னப்பா என்ன உனக்குடா?
எது சின்ன பானை பெரிய பானை?
அதான் இதுதான் கொஞ்சம் சின்னதாமா, இது கொஞ்சம் பெருசாமா.
ஏன் சின்னது?
ம் ம்
வண்டியெல்லாம் ஓகே தானே? அடுத்த மண் சட்டி தான் இப்போ நம்ம நல்லா பார்த்து வைக்கணும், எடுக்கணுமே.
சின்ன பானை தான் எடுக்கணுமா? சரி சின்ன பானை எடுங்க. ஆ
இவ்வளோ பெருசா வேணுமா? இவ்வளோ இருக்கட்டும், ரொம்ப
ஒன்று
இல்ல
பெருசு பெருசா இருந்தா நல்லா இருக்காது.
அது எடு, அதை எடுங்க. இதை எடுத்துக்கோங்க. சரி இரு, வர்றேன் வர்றேன் இரு.
இது என்னன்னு உங்களுக்கு தெரியுதா?
குழம்பு வைக்கிற சட்டி சின்ன பாத்திரம் இருங்க, உள்ள இருக்க எடுத்துட்டு வரேன்.
குழம்பு வைக்கிறது
சின்ன கரிசட்டி கொடுங்க.
சின்ன அரிசி ரெண்டு வாங்கிக்கோமா.
இல்ல உள்ள வச்சிருப்பீங்க, எடுத்துக்கோங்க.
நம்ம ஒன்று அடிஷ்னலாக ஒன்று வாங்கிக்கிறேன்.
இதுதான் ரெண்டு தான் எடுப்பா வரோண்ணா.
ஒன்று தான் எடுக்குவாங்க, ரெண்டு. ஆமாம் ஆமாம்.
ரெண்டு எடுத்து
கரிசட்டி எல்லாம் இங்க அதிகம் இல்லையே. எடுத்தாப்லையா? அங்கேயே எல்லாம் பெருசு பெருசா தான் இருக்கு.
இது குட்டியாக இருக்குது.
ஒரு வட்டமாயே இல்லையே, ஒரு எங்கேயாவது ஒரு ரவுண்டா இருக்கா? கோணி கோணி இருக்கு எல்லாமே.
என்ன உங்களை குழம்பு வைக்கிற கோழி இருக்குல்ல குழம்புல அந்த பக்கம் வந்து போது.
நாங்க திரும்ப யூஸ் பண்ணிக்கோமா தானே.
வாங்கிக்கோம்ல.
இங்க பாருங்க, இதெல்லாம் அப்படியே ஒரு மாதிரி வளைவா இருக்கு, ஒரு லட்சணமாவே இல்லைங்க. இது இது வந்து சட்டியா சுத்தி இங்க பாருங்க.
நல்லா இருக்காது. ஆனால் இந்த சட்டி பார்க்க நல்லா தான் இருக்கு.
சரி இந்த சட்டி எடுங்க சுத்தி எனக்கு. இது வர உனக்கு யாருக்கு என்ன வேணும்னு சொல்லுங்க, எடுத்துக்கலாம். இன்னும் எனக்கு எடுக்கலையே.
மூஞ்செல்லாம் தூசி தான் படிக்கும் போல.
இது வேணுமா?
இவ்வளோ பெருசா?
ஏன் மீன் குழம்பெல்லாம் வைக்க
ஏன் சின்ன சைஸே
போதும்.
மாட்டீங்களா?
இது இதை எடுங்க வசதி, இது நல்லா இருக்கு.
இதுவா?
இது இது
இதை எதுல சோறு போட இந்த ஒரு மாதத்து வந்துடுறாங்க. சின்னண்டா கொடுங்கப்பா, சின்னதா கொடுங்க. இங்கதான் நீங்க தான் அழகழகா
வருஷம் வருஷம் சொல்லிட்டு தான் போறோம். ஆமா, கிளம்புனீங்க நீங்க. இல்ல இல்ல, எப்பப்பா இது போடுவீங்கன்னா போடுறது இல்ல.
எடுத்துட்டீங்களா? கடிச்சிட்டு
உங்களை உங்களை உங்கள்கிட்ட சொல்ல வேண்டியதான் எடுத்து உங்கள்கிட்ட ஒரு அந்த பக்கமே வர்றது இல்லை போல இருக்க.
இந்த வாட்டி நல்லாவே இல்லை.
பேலன்ஸ் வாங்கிட்டு வந்துடுறேன்.
பேலன்ஸை கொடுங்க.
அங்க அறுபது ரூபா அவங்க தரணும். நூறுரூவா கொடுத்தேன்.
இந்த வேண்டாம் செய்யுங்க.
அது ஒண்ணும் பண்ணக்கூடாது.
இங்க பாத்தியா அமுது நம்ம டீசெண்டா கம்பு போய் எடுத்து வந்திருக்காங்களாம்.
எனக்கு தூக்கி கொடுங்கப்பா, எனக்கு தூக்கி கொடுங்க.
இத சொல்லி இருந்திருக்கலாம் முன்னாடியே நீங்க.
அறுபது ரூபா கொடுக்கணுமாங்க?
ஆ ஆமாங்க. ஆ சரி. ம் நன்றி.
எனக்கு கொடுங்க. வாங்க, அவ பேசு. போய் அனுப்பிவிடுங்க அவங்கள. அவங்களுக்கு போய் அனுப்பி விடுங்க. நாங்க எல்லாம் ஒன்னா தானே வந்தோம். அவங்களுக்கு
ரெண்டு வைக்குவாங்களா?
என்னங்க,
ஒரு
எங்க அம்மாவும் அப்படிதான், எங்க அம்மா அப்படிதானா?
உங்க அம்மான்னு சொல்லணும்னா உங்க அம்மாவுக்கு தான் ஒண்ணும் தெரியாம உட்காந்துருக்காங்க.
அவங்களே தான் எடுத்து வச்சு கொடுப்பாங்களா? அவங்களே தான் எடுத்து கொடுப்பாங்க. ஆமா, அவங்க தான் தூக்கி விடணும். அதான் ஆசீர்வாதம் பண்றாங்க. சரி வாங்க போவோம், நம்மளாம் போவோம். வாங்க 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 போவோம், வாங்க போவோம், வாங்க போவோம்.
ஐயா பாருங்க, உள்ளதான் இருக்குது பாருங்க. இப்படி என்ன குறை சொல்லுங்க.
இருங்க, அவங்களும் அவங்களும் வரட்டும், சேர்ந்து வரட்டும்.
பொங்கலே பொங்கல்.
ஆ.
பானை சட்டியெல்லாம் வாங்கியாச்சு, வீட்டுக்கு போறோம் இப்ப. அதுக்குள்ளே கையளிக்குது.
அப்புறம் யா எனக்கு இந்த சட்டியை அவங்க தலையில கவுத்து விட்டுருவோம்.
ஏன் நம்மளுக்கு என்னத்துக்கு
சுத்தி போடுறது ஆட்டுக்கு.
நாங்கள் வந்துட்டு பானை சட்டி போயிட்டு எடுத்து வந்துட்டோம். இது வந்து எங்கள் ஊர்லேயே பாரம்பரியமாக அவங்க ஒரு எங்கள் ஊரில் ஒரு குடும்பம் இருப்பாங்கன்னா அவங்க அப்படியே பாரம்பரியமாக செய்கிறது தான். இப்போ மன்னார்குடியில், திருப்பூர்ல எல்லாம் எங்கேயோ செஞ்சு அவங்க வாங்கிட்டு வந்து விற்று நம்ம வாங்குவோம். இதெல்லாம் வந்து எங்கள் ஊர்லேயே செய்கிறது. அந்த செங்கசூ அந்த இது பானை வந்து எப்படி ரெடி பண்ணுவாங்கங்கிறதெல்லாம்.
எங்கள் ஊர் ஆற்றுலயே மண் எடுத்து அங்கேயே பண்ணுறது.
ஆமாம், எங்கள் ஊரில் ஆற்றுலேயே மண் எடுத்து அவங்களே கையால் செஞ்சு கொளுத்துறதெல்லாம் எங்கள் ஊர்லேயே இந்த இங்கேருந்து தூ கொஞ்சம் தூரம் தான் இருக்குது, அங்கேயே தான் செய்வாங்க.
ம்.
இந்த பொங்கல் அப்போ பார்த்தீங்கன்னா எங்கள் சுற்று வட்டாரங்கள் எல்லாருமே வந்து இங்கே தான் பானை சட்டியெல்லாம் எடுப்பாங்க. நான் இதில் வச்சுக்கிறது அப்படியே வந்து இரநூத்தி நாற்பது ரூபா. மடக்கு வந்து ரெண்டு வந்து அது நாற்பது ரூபா, ஒரு பானை ரெண்டு சட்டி இரநூறுபான்னு நாங்கள் இப்போ வாங்கிட்டு வந்தோம். இதுவே நம்ம மன்னார்குடியில் திருப்பூர்ல எல்லாம் இருக்கிறப்ப வந்துட்டு ஒரு சட்டியை இரநூத்தம்பது ரூபா முந்நூறுவான்னு எடுக்குவோம். இதுதான் நம்ம ஊர்ல இருக்கும் நமக்கும் உள்ளது. நான் காமிக்கிறேன் பாருங்க, நான் எடுத்ததை உங்களுக்கு. இன்னைக்கு வந்து நம்ம உள்ளர கொண்டு போகக்கூடாது, வெளியில தான் வைக்கணும். இந்த சட்டி தான் எடுத்தேன், நான் சின்னதாகவே எடுத்துக்கிட்டேன். உங்களுக்கு தெரிச்சிருக்கு, அதையும் கவனிக்கலாம். பார்க்கலங்க, இருங்க.
நீ என்னத்தை பார்த்த போ.
பார்த்து பார்த்து பல தடவை பார்த்தேன், பார்க்கல. அது அப்படிதான் இருக்கும். சட்டி எடுத்திருக்கேன், ரெண்டு மடக்கு எடுத்திருக்கேன், அப்புறம் வந்து ரெண்டு பானை, பொங்கல் செய்யறதுக்கு வந்து ரெண்டு பானை. இதுதான் நம்ம வந்து வாங்கின பொருட்கள். இதை அப்படியே வந்து கொண்டு போய் கவர்த்து வச்சிருவோம். இன்னைக்கு வந்து அது வீட்டுக்குள்ள கொண்டு போக கூடாதுன்னு சொல்லுவாங்க, அது என்னன்னு தெரியல. பொங்கல் வச்சுதான் நம்ம அதை பொங்கல் அன்னைக்கு காலையில தான் கொண்டுட்டு போகணும், முன்னாடியே உள்ள கொண்டு போக கூடாது. கொண்டு கவுத்து வச்சிருவோம். நான் அன்னக்கூடையோட பத்திரமா கொண்டு போய் ஓரமா வச்சுட்டு வந்துட்டேன். நம்ம கிரா சிட்டி மன்னார்குடி திருப்பூர்ல எல்லாம் நாங்கள் இருந்தப்போ பார்த்தீங்கன்னா எல்லாருமே இது மாதிரி மண் சட்டி புதுசாக எடுக்க மாட்டாங்க. பித்தளை பாத்திரம் இருக்கும், இல்லைன்னா சில்வர் பாத்திரம் என்ன இருக்கோ அதை வச்சே கேஸ் அடுப்பில் பொங்கல் செஞ்சுருவாங்க. ஆனால் எங்கள் ஊர் கிராமங்கள்லாம் பார்த்தீங்கன்னா பித்தளை பாத்திரமே அவங்க வீட்டில் புதுசாக இருந்தாலுமே வருஷத்தில் ஒரு நாளுங்கிறதுனால எல்லாருமே மண்பானை எடுத்து மண்பானையில் தான் பொங்க வைப்போம். அதுதான் நல்லாயிருக்கும். அந்த மாதிரி தான் இன்றைக்கி நாங்கள் எடுத்து வந்திருக்கோம். பொங்கல் விடுறதுக்கு வந்துட்டு கொஞ்சம் மண்ணு இந்த ஜல்லி கிடக்கிறதுனால நம்ம வாசலில் வச்சு தான் பொங்கல் விட போகிறோம். ஜல்லி இருக்கிறதுனால கோலம்லாம் எதுவும் விட முடியல. அதுக்காக கொஞ்சமாக மண் கொட்டி விட்டுருக்கோம். இங்கனக்குள்ளே பொங்கல் அன்னைக்கு கோலம் போட்டு இப்படியே கட்டி விட்டு இந்த இடத்துல பொங்கல் வச்சிடலாம். அதுக்கு எல்லாம் ரெடி பண்ணி வச்சாச்சு. இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நான் பானை சட்டி எடுக்க போனது இது எல்லாமே எனக்கு புது அனுபவம் தான். முதல் முறையாக நான் வந்து பானை சட்டி எடுக்க போயிட்டு வந்தேன். இந்த வீடியோ பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா எப்பவும் மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்த ஒரு புது வீடியோவில் மீட் பண்ணுவோம். பாய்.